பாட்டு அதை நீங்க நல்லா வாசிச்சீங்க.
ஆமா,
ஏன்னா கை விரலில் பிறந்தது நாதம் அப்படிமா. எல்லா ஒரு கலைகளையும் நம்மளா போய் கத்துக்கிறலாம் விருப்பம் இருந்தா. ஆனா எவ்வளவுதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை கத்துக்கிற முடியும். அப்பேற்பட்ட முறையில் 4 பேருமே மிகச்சிறந்த இசைக்கலைஞர்கள். உங்களையெல்லாம் சந்திக்கணும்னா அது நான் பண்ண பாக்கியம்.
நான் ஆயுஷ்மான் பவ
4 பேருமே நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி வாசிட்டீங்க.
ஆமா, மியூசிக் காலேஜ் வச்சு நடத்துறாங்க.
டீச்சர். ஆமா,
ஆனா வாசிக்கும் பொழுது ஒரு விஷயம் பண்ணீங்க.
என்ன பண்ணோம்?
சாமி பாட்டு பாடும் பொழுது குலவை போடுறது, ஆத்தான்றது, ஓடியாத்தான்றது அதெல்லாம் செய்ய வேண்டாம்.
அப்புறம்
ஏன்னா அங்க சாமி வருதோ இல்லையோ இங்க வந்துடும்.
சாபாஸ். நீ உங்களுக்கு சாமி வரும்னு சொல்லிதான் பெட்டியே எலுமிச்சை பழம் வச்சிருக்கேன் பாருங்க, புளிஞ்சு ஒட்டியே அட்டி
அதனால அப்புறம் நாடகமா நடக்காது, வேற நாடகம் மாதிரி முத்தாளம்ம நாடகம் மாதிரி ஆயிரும், கருப்பு மாதிரி ஆயிரும்.
தாலிகாத்த கருப்பு.
அதனால வர வர சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல.
அச்சச்சோ, என்னாச்சு?
ஒருவேளை இதுக்கு பேர் தான் காதல் அப்படிமாங்களோ.
இதுக்கு பேர் காதல் இல்லையே, இதுக்கு பேர் சுகர்.
அப்புறம் எனக்கு எதுக்கு சுகர் வருது? அதெல்லாம் அதிகமா வாய் பேசுறவங்களுக்கு தான் வரும்.
அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன், கை விடுப்பா.
பேச்ச குறைங்க.
அப்பப்ப டைமிங் போட்டுக்கிட்டே இருப்பேன் தைரியமா.
இந்த காதல் வந்துருச்சுனாலே கொடுத்தான் நிறைய பொய் சொல்லணும் தோணும்.
இப்போ சொல்றது பூரா பொய் தானே.
யார் இந்த ஆளை பெட்டிக்கு போட்டது?
யாரு இந்த அம்மா வள்ளிக்கு போட்டது?
நிறைய அழுகணும் தோணும்,
உங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டால ஒரு கையை வெட்டணும்னா
கோவப்படாத, சொல்லுங்க.
நிறைய அழுகணும் தோணும்.
சரி,
சில சமயம் நிறைய அடி வாங்கணும் கூட தோணும்.
வாங்கியிருக்கீங்களோ?
நமக்கு எப்பயுமே கொடுத்துதான் பழக்கம்.
நம்ம கலைக்குத்தான் பழக்கம் கண்ணெல்லாம்.
ஆமா.
அதனால அப்பேற்பட்ட காதல் மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி தெய்வீகமானது.
பாதாளத்துல போறது. வாங்கய்யா வாங்கய்யா, வாங்க வாங்க. பிறந்ததும் மண்மீது.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்ச வணக்கம். தயவு செய்து அன்பளிப்பெல்லாம் வேண்டாம், சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க.
அடடா,
ஏன்னா என்ன காரணம், நீங்க எனக்கு தர மிகப்பெரிய அன்பளிப்பு என்ன அப்படின்னா, கைத்தட்டி நான் பேசக்கூடிய பேச்சுக்களா இருந்தாலும் சரி, வரக்கூடிய கலைஞர்களுடைய பேச்சுக்கள் பிடிச்சிருந்தாலும் கைத்தட்டி ரசிங்க. ஏன்னா ஒரு கலைஞர், மேடை கலைஞன் பொதுவாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பு என்ன அப்படின்னா அது கைத்தட்டல்கள் மட்டும்தான். ஏன்னா நீங்க கொடுக்குற அன்பளிப்புலாம் செலவாயிரும். ஆனா நீங்க தட்டிய கைத்தட்டல்கள் மட்டும் எங்களுடைய காதுகள்ல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் எங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமும் கூட.
கைதட்டுங்க. கைதட்ட சங்கடமா இருந்துச்சுன்னா முன்ன உட்காந்துருக்கும் முதுகுல கூட அடிங்க சவுண்டு.
அதனால நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. ஆக அப்பேற்பட்ட முறையில் காதல் யார் மீது?
சரி, யார் மீது?
முருகு என்று சொல்லிக்க அழகு என்று தன் பொருள். அழகன் என்றாலே அவர் ஒருத்தரத்தான்
ஏமா யார காதலிக்கிறீங்க?
முருகனா.
ஏமா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சம்மா.
பாத்தீங்களா, இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, யாராவது ஒருத்தருக்காவது அதை கேட்கணும்னு தோணுச்சா? ஆனா ஏன் கேட்க மாட்டாங்க தெரியுமா?
ஏன் ஏன் அவளை திமுறா?
சொன்னால் நான் கேட்க மாட்டேன். காதல்னு வந்துருச்சுன்னா யார் பேச்சையுமே கேட்க தோணாது.
ம்.
தனியாவே உட்கார்ந்து பேச தோணும், தனியாவே சிரிக்க தோணும். இவ்வளவு ஏன் சுடுதண்ணி எடுத்து ஊத்துனாலும் ஜுரணி இருக்காது.
ஊத்தி பாப்பமா மூஞ்சில?
முகத்துல ஊத்தி பாருங்க, இல்லைன்னா பக்கத்துல இருக்க தகப்ப முகத்துல ஊத்தி பாருங்க. ஆக அப்பேற்பட்ட அழகன, அப்பேற்பட்ட சரவணன, அப்பேற்பட்ட கார்த்திகேயன, அப்பேற்பட்ட பாலன, சண்முகன, சடாச்சரன, குருபரன அனுதினமும் காதலிச்சுக்கிட்டு இருக்கிறேன். 5 வயதில் வந்த காதல் அறியாத காதல்.
ம்.
இப்ப வெறும் 13 வயது.
யாருக்கு?
யாருக்கு? எனக்கு தான். எடுத்து பேசாம இருக்க முடியாது,
இல்ல 13 வயசு சொன்னா நம்புற மாதிரியா?
சொன்னால் நம்புவாங்க.
சரி.
13 வயதில் வந்திருக்கக்கூடிய காதல் ஆன்மீக காதல். ஆனா உண்மையான காதல் எது தெரியுமா?
எது?
50 வயதில் வரக்கூடிய காதல் அனுபவ காதல்.
ஆமா
அதுதான் உண்மையான காதலும் கூட. ஆக பெட்டி வாசிக்கிற 50 வயசால உங்களுக்கே ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயதிற்கு என்னுடைய பருவத்திற்கு எனக்கு ஆசை இருக்காதான்?
ஆமாம்மா, நான் சின்ன வயசுல பெட்டி வாச்ச காலத்துல இருந்து உங்களை வள்ளியில பாத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
அதனால இந்த மேடைக்கு கடந்த ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக வந்ததாக ஒரு ஞாபகம். ஆமா, உண்மையிலேயே சொல்றேன், சக்தி வாய்ந்த தெய்வம். வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய இந்த தெய்வத்துடைய ஆலயத்திற்கு வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு அண்ணன் திரு ஐயப்பன் அண்ணன் அவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எனது பரம எதிரி அன்பு சித்தி ராதா செல்வி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். அவரை பத்தி நினைக்கும் பொழுது எத்தனை ஆசைகள் எனக்குள்ள இருந்தாலும் குவர கோயில சேவலை பார்த்து படிக்கிறது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மாமாக்கு
ஆமா மாமா மச்சான் சித்தப்பே எதுக்கு வேணாலும் வாசிப்பேன் காசு கொடுத்தா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா,
படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா.
மனசு ஒரு ராகத்தில பாடி பாடி மேல பார்க்குது. ஊர் உறங்கும் நடுசாமத்தில உன்னை தேடி தேடி நானே திறந்தது. அச்சே வெல்லும் பேச்சில அச்சே வெல்லும் கிட்ட வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஆனாத நீரு நானோலம் பாடும்
மானே மயங்கிடலாமே.
ஏ மாமா மயங்கிடலாமா? ஒவ்வொரு கோயில் சேவலை பார்த்து படிக்கிறது பாட்டு.
நானும் மயங்கினேன் கேட்டு.
மாமா மயங்கிடலாமா? நீ அருகே வரும் நேரத்தில மணி மேல காலை கோலம் போடுது. ஊர் உறங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி காலம் போடுது. மத்தாதம்மா அசந்தடி மத்தாதம்மா குத்தாலமா நீயும் என்ன குத்தாலமா? நீ ஆடாத நாத்து நானோலம் பாடி
மானே மயங்கிட்டேன் நானே.
ஏ மாமா மயங்கிடலாமா? ஒவ்வொரு கோயில் சேவலை பார்த்து படிக்கிறது பாட்டு.
நானும் பதில் சொல்லி கேட்டு.
மாமா மயங்கிடலாம். ஏ மாமா மயங்கிடலாம். நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி நன்றி.